அத்வைதம், அத்வைத சாதனை, மத சித்தாந்தங்களின் சாராம்சம். இந்த லோகத்துக்கெல்லாம் காரணமாக ஒரு பரம்பொருள் இருக்கிறது. நமக்கும் அதுதான் காரணம். நம்மை அதுதான் படைத்திருக்கிறது. நாம் அல்ப ஜீவாத்மா, அது மகத்தான பரமாத்மா. ஜீவாத்மாவாக உள்ள நாம் மறுபடி போய் அந்த பரமாத்மாவுடனேயே சேர்ந்து விட வேண்டும். அப்போதுதான் சம்சாரம் சுற்றி சுற்றி வரும் ஜனன மரண சுழல், கர்மா நம்மை படுத்தி எடுக்கும் பாடு, இந்த மனசின் ஓயாத உழப்பரிசல் எல்லாம் தீர்ந்து பேரின்ப நிலையை அடையலாம். சம்சார சுழலில் இருந்து விடுபட்ட அந்த நிலைக்குத்தான் வீடு என்றும் மோட்சம் என்றும் பேர். அதை அடைந்துவிட்டால் அப்புறம் அழிவில்லாமல் சாவில்லாமல் சாஸ்வதமாக சாந்தி அனுபவிக்கலாம் என்று சொல்லவும், என்ன பண்ணினால் நாம் அப்படி போய் பரமாத்மாவை அடையலாம் என்று வழிகாட்டி கொடுக்கவுமே மதம் என்பது இருக்கிறது. ஒவ்வொரு மத சித்தாந்தமும் பரமாத்மாவுக்கு ஒவ்வொரு பேர் கொடுத்திருக்கிறது. ஒன்று சிவன் என்கிறது, இன்னொன்று விஷ்ணு என்கிறது, சக்தி என்று இன்னொன்று சொல்கிறது. இப்படி இப்படி பண்ணினால் சிவன் இருக்கிற கைலாசத்துக்கு போகலாம், அதுதான் மோட்சலோகம் என்று ஒன்று சொல்லும். இன்னொன்று விஷ்ணு இருக்கிற வைகுண்டம்தான் மோட்சலோகம், அதற்கு போய் சேர இன்னின்ன பண்ண வேண்டும் என்று சொல்லும். இப்படியே அம்பாள் இருக்கும் ஸ்ரீபுரம் என்பதுதான் மோட்சஸ்தானம், பிள்ளையார் இருக்கும் ஆனந்த புவனம்தான் மோட்சம், சுப்பிரமணிய சுவாமி இருக்கும் ஸ்கந்தகிரிதான் மோட்சம். ராமரும் கிருஷ்ணரும் கூட அவதாரம் முடிந்த பிறகு வைகுண்டம் போய் விஷ்ணுவிடம் ஐக்கியமாகிவிடவில்லை. ராமருக்கென்றே தனியாக சாகேதம் என்று திவ்யலோகம் இருக்கிறது, அதுதான் மோட்சம். இதே மாதிரி கிருஷ்ணருக்கென்றே தனியாக கோலோகம் என்று இருக்கிறது, அதுதான் மோட்சலோகம் என்று ஒவ்வொரு உபாசனா மார்க்கத்தில் பரமாத்மாவுக்கும் அது இருக்கும் இடத்திற்கும் ஒவ்வொரு பேரை சொல்லி அங்கே போய் சேர்ந்து விட்டால் அப்புறம் சம்சார கஷ்டம் இல்லை, சாஸ்வத சௌக்கியம்தான் என்று சொல்லியிருக்கிறது. மோட்சத்தில் ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் எப்படிப்பட்ட உறவு இருக்கும் என்பதை பற்றி ஒவ்வொரு சித்தாந்தமும் ஒவ்வொரு விதமாக சொல்லும். பரமாத்மாவுக்கு முழுக்க வேறாகவே மோட்சத்திலும் ஒரு ஜீவாத்மா இருந்து கொண்டு அதை சாஸ்வதமாக பக்தி பண்ணி கொண்டு அதனால் சாஸ்வதமான ஆனந்தத்தை அனுபவிக்கும் என்று ஒரு சித்தாந்தம் சொல்லும். அதற்கு பேர் துவைதம். இன்னொன்று, அப்படி முழுக்க வேறாக இல்லாமல் ஜீவாத்மாவுக்கென்று தனியாக ஒரு உயிர் மோட்சத்திலும் இருந்து அது பக்தி பண்ணி கொண்டிருக்கும் என்பது வாஸ்தவமாக இருந்தாலும் தன்னுடைய இந்த உயிருக்கு உயிராக அந்த பரமாத்மா அந்தர்யாமியாக இருக்கிறது என்ற உணர்ச்சியை அது பெற்றிருக்கும் என்று சொல்லும். அதற்கு பேர் விசிஷ்டாத்வைதம். இன்னொன்று, சூரியன் உதயமான அப்புறம் நட்சத்திரங்கள் எல்லாம் அழிந்து போய்விடுவதில்லை.
ஆனாலும் தாங்கள் இருப்பதே தெரியாமல் சூரிய பிரகாசத்தில் அழுந்தி மங்கிப் போய் விடுகிறதோ இல்லையோ? அப்படித்தான் மோட்சலோகத்தில் ஜீவாத்மா அழிந்து போய்விடாமல் இருந்தாலும் தன்னுடைய அல்பமான சைதன்ய ஞானமயமான உயிர் உணர்வு பிரகாசத்தை இழந்து பரமாத்மாவின் பேரறிவான சைதன்யத்தில் அழுந்தி கிடக்கும் என்று சொல்லும் அதற்கு பேர் சைவ சித்தாந்தம். இப்படி இன்னும் பல இருக்கின்றன. அத்தனைக்கும் வித்தியாசமான அத்வைதம். ஆதிசங்கர பகவத்பாதாள் நிலைநாட்டியுள்ள சித்தாந்தத்திற்கு அத்வைதம் என்று பெயர். அது என்ன சொல்கிறது என்றால், இத்தனைக்கும் வித்தியாசமாக ஒரே பெரிய போடாக போட்டுவிடுகிறது. லோகத்திலே இருந்து, அதாவது சம்சாரத்தில் இருந்து, சம்சாரம் லோகத்தில் தானே நடக்கிறது. அப்படிப்பட்ட இந்த லோகத்தில் இருந்து தப்பித்து ஒரு ஜீவாத்மா பரமாத்மா இருக்கும் மோட்ச லோகத்துக்கு போய் அவரோடு சேர வேண்டும் என்ற பொதுவான அடிப்படை கொள்கையில் வரும் இகலோகம், மோட்சலோகம், ஜீவாத்மா பரமாத்மாவை சேர்வது, அப்போது ஏற்படும் உறவு என்ற எல்லாவற்றையுமே அத்வைத சித்தாந்தம் அடித்து தள்ளிவிடுகிறது. இகலோகம் என்று ஒன்று அசல் சத்தியமாக இருக்கவே இல்லை, அது வெறும் மாய காட்சிதான் என்கிறது. மோக்ஷம் என்கிறதும் ஒரு லோகமோ இடமோ இல்லை. மனஸ் என்பதில் இருந்து ஆத்மா விடுபட்ட நிலைதான் மோக்ஷம். அது இங்கேயே இப்பவே சித்தித்தாலும் சித்திக்கும். ஆகையால் செத்துப்போன அப்புறம்தான் மோக்ஷம் என்று இல்லாமல் சரீரத்தில் ஒரு ஜீவன் இருக்கும்போது கூட முக்தனாகலாம். ஞானி என்று நாம் பார்க்கும் ஒருவன் நமக்கென்னவோ லோகத்தில் இருக்கிறார் போல தெரிந்தாலும் வாஸ்தவத்தில் அவன் மோட்சத்தில்தான் இருக்கிறான் என்கிறது. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் சேர்வது, அப்போது அவர்களுக்குள் ஏற்படும் உறவு ஆகிய விஷயமாகவும் சேர்கிறது என்றே கிடையாது, உறவு என்றும் கிடையாது. இரண்டு பேர் இருந்தால்தானே ஒருத்தர் மற்றவரோடு சேர்ந்து ஏதோ ஒரு உறவு ஏற்படுத்திக் கொள்ள முடியும். வாஸ்தவத்தில் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இரண்டு வெவ்வேறு ஆசாமிகளே இல்லை. இருக்கிறது ஒரே ஆத்மாதான். பிரம்மம் என்பது அதுதான். அது தனக்கு வேறாக எதுவுமில்லாத ஒன்றாக தான் தானாக இருக்கிற அனுபவத்தை தவிர ஒரு எண்ணமும் இல்லாமல் இருப்பது நிர்குண பிரம்மம் என்று அதனால் தான் சொல்வது. ஆனாலும் அந்த பிரம்மத்தின் ஆதாரத்தை கொண்டே அதே சமயத்தில் அந்த பிரம்மத்தையும் மறைப்பதாக ஒரு மாயாசக்திதான் லோகம் என்கிற ஜால காட்சியை, மேஜிக் ஷோவை காட்டுகிறது. வெள்ளை ஸ்கிரீனின் ஆதாரத்தில் தானே சினிமா ஓடுகிறது. ஸ்கிரீன் இல்லாமல் அந்த காட்சி கிடையாது அல்லவா? ஆனாலும் அந்த காட்சியே ஸ்கிரீன் தெரியாதபடி மறைத்தும் விடுகிறது. மறைந்தாலும் தன் மேல் ஓடுகிற காட்சி எதனாலும் பாதிக்கப்படாமல் ஸ்கிரீன் இருக்கிறபடியே இருந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் பிரம்மத்தின் ஆதாரத்தில் லோகாமாயா நாடகம் நடப்பதும்.
இதிலே கூடுதலாக ஒரு பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், பிரம்மம் பிரம்மமாகவே ஒரு பக்கம் இருந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் அதுவே மாயாசக்தியினால் தனித்தனி அந்த கரணங்களை பெற்று தனித்தனி ஜீவர்களாகவும் ஆகியிருக்கிறது. சாதனை பண்ணி அந்த அந்த கரணத்தை போக்கிக் கொண்டு விட்டால் ஜீவனே பிரம்மமாகிவிடுவான். அதாவது ஜீவாத்மா பரமாத்மா என்ற இரண்டு பேர் சேருகிறது என்பதே இல்லை. இவனேதான் அவனாக தன்னை தெரிந்து கொள்கிறான். ஒருத்தனேதான் தன் நிஜமான ஸ்வரூபம் தெரியாத போது ஜீவன் என்று சொல்லப்படுகிறவனாகவும் தெரிந்தபோது பிரம்மமாகவும் இருப்பது. இரண்டு வேறே ஆசாமிகளே இல்லை. மனஸ் என்கிற கட்டை போட்டுக் கொண்டிருந்ததால் ஜீவன் என்ற பெயரில் இருந்த பிரம்மம் அந்த கட்டை உதறி தள்ளிவிட்டு தான் தானாக இருப்பதில் யாரும் யாரோடும் சேரவில்லை. அங்கே ஒருவிதமான உறவும் இல்லை. நமக்கே நாம் என்ன உறவு? கட்டு அவிழ்ந்து விடுதலை கிடைப்பதுதான் மோட்சமாதலால் அதை மோட்சலோகம் என்று இடத்தை சம்பந்தப்படுத்தி சொல்ல இடமே இல்லை. இப்படி அத்வைதம் ஒரே போடாக போட்டுவிடுகிறது. மனசை கழற்றி போட்டுவிட்டால் நாமே பிரம்மம், இங்கேயே மோட்சம் என்றால் நமக்கு இத்தனை ஈஸியாக இப்பேற்பட்ட சித்தியா என்று ஆச்சரியமாக இருக்கிறது. நமக்கு மேலே பரமாத்மா என்று ஒருத்தர், அவருக்கு கீழேதான் நாம் என்று இருக்கிற நிலையையே பேரானந்தமாக முடிவு நிலை என்று சொல்லி அதை அடைவதற்கும் எங்கேயோ எட்டாததாக இருக்கும் மோட்ச லோகத்திற்கு போக வேண்டும் என்று மற்ற சித்தாந்தங்கள் சொல்வதாயிருக்க, நமக்கு மேலே ஒரு சுவாமி, அதற்கு கீழே நாம் என்று இல்லாமல் நாமே சுவாமியாக இருக்கிற மகா மகா பேரானந்தத்தை முடிவு நிலையாக சொல்கிற அத்வைதமோ அதை அடைய எந்த எட்டாத லோகத்துக்கும் போக அவசியமில்லாமல் இங்கேயே அடையலாம் என்று சொல்கிறதே, எத்தனை சுலபமாக, எத்தனாம் பெரிய லாபம் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. எளிதாகத் தோன்றினாலும் கடினமானது. ஆனால் பெரிய ஆனால் மனசை கழட்டி விட்டால் தானே அந்த அத்வைத சித்தி. அப்படி கழட்டுவதுதான் மகா கஷ்டமாக இருக்கும். கழட்டிவிட்டால் உடனே பரம ஈஸியாக பிரம்மானந்த மோட்சம் என்பது வாஸ்தவம். ஆனால் கழற்றுவது தொளதொளவென்று சட்டை போட்டுக் கொண்டிருந்தால் சுலபமாக கழற்றி போட்டுவிடலாம். இறுக்கமாக இருந்தால் சிரமம்தான். அதைவிட மேல் தோலையே கழட்டி போடு என்றால் எத்தனை கஷ்டம். அந்த மாதிரி நம் உடம்போடையே ஒட்டிக்கொண்டு தோல் இருக்கிறது போலத்தான் உள்ளே மனஸ் கெட்டியாக ஒட்டி கொண்டிருக்கிறது. துணியில் அழுக்கு அப்படியே சிக்கு பிடித்திருக்கிற மாதிரி. சிக்கு போய்விட்டால் துணி சுத்தமாகிவிடும். புதுசாக சுத்த துணியை சிருஷ்டி பண்ணவில்லை, ஏற்கனவே இருக்கிற துணியைத்தான் சிக்கு போக்கி சுத்தம் பண்ணுவது. அந்த மாதிரி ஜீவனுக்கு புதுசாக பிரம்மம் என்ற ரூபத்தை சிருஷ்டி பண்ணவில்லை.
தற்போது பிடித்திருக்கிற சிக்கான மனசை தேய்த்து சிக்கை போக்கிவிட்டால் போதும், அவனே தன்னுடைய நிஜஸ்வரூபமான பிரம்மமாக நிற்பான். ஆனால் அந்த சிக்கு நன்றாக கெட்டியாக பிடித்துக் கொண்டிருப்பதை போகப் பண்ணுவதுதான் அசாத்தியமாக இருக்கிறது. மனஸ் லேசில் அழிய மாட்டேன் என்கிறது. மனஸ் என்பது என்ன? எண்ணங்களை உற்பத்தி பண்ணும் கருவி. எண்ணம் நின்று போனால் மனசும் இல்லாமல் போய்விடும். ஆனால் எண்ணத்தைத்தான் நிறுத்தவே முடியவில்லை. அது சதா சர்வதா நாலுகால் பாய்ச்சலில் எங்கேயாவது பித்து கொண்டு ஓடுவதாகவே இருக்கிறது. எத்தனையோ அனுபவங்கள், அனுபோகங்கள் நாம் கண்டிருக்கிறோம், கண்டுகொண்டே இருக்கிறோம். நமக்கு தெரிந்து இந்த ஜென்மாவில், தெரியாமல் எத்தனையோ பூர்வ ஜென்மாக்களில். அதுகள் ஒவ்வொன்றின் சுவடும் எண்ணத்தின் வேறாக மனசுக்குள் நன்றாக ஓடி ஓயாமல் ஒழியாமல் ஏதாவது சிந்தனையை முளைக்கப் பண்ணிக் கொண்டே இருக்கிறது. பெருங்காயம் செலவானவிட்டும் அது இருந்த பாத்திரத்தில் நெடி விடாமல் இருக்கிறதோ இல்லையோ? அந்த மாதிரி நாம் அனுபோகங்களை அனுபவித்து தீர்த்த பின்னும் அதன் நெடி விடாமல் இருக்கிறது. அதைத்தான் வாசனை, ஜன்மாந்தர வாசனை, சம்ஸ்கார வாசனை என்றெல்லாம் சொல்வது. அது என்ன பண்ணும் என்றால் அந்த அனுபோகத்தை பற்றிய எண்ணத்தை மனசில் கிளப்பிக் கொண்டே இருக்கும். அதை மறுபடி அடைந்து அனுபவிக்க என்ன வழி என்று மனஸ் பிளான் போட்டு வைத்துக் கொண்டே இருக்கும். இந்த நெடி அடங்கினால்தான் வாசனாட்சயம் என்பது இதுதான். மனஸ் நின்று போகும். நின்று போகும் என்றால் முடிந்து போகும் என்று அர்த்தம். ஓடுகிற ஒன்று நிற்குமானால் அதுதானே ஓட்டத்திற்கு முடிவு. ஜலப்பிரவாகம் ஓடிக்கொண்டே இருக்கும் ஒன்று. அணை போட்டு ஜலத்தை நிறுத்துகிறோம் என்றால், அது நின்று போகும்படி செய்கிறோம் என்றால், அப்போது ஓட்டம் முடிந்து விடுகிறதோ இல்லையோ? அப்படித்தான் சதா ஓடிக்கொண்டே இருக்கும் மனஸ் நின்றது என்றால் அது முடிந்து போய்விட்டது என்று அர்த்தம். ஒரே விஷயத்தில் மனஸ் நிற்பது வேறு, இப்போது நான் சொல்கிற நிற்பது வேறு. ஒரே விஷயத்தில் மனஸ் நிற்கும்போது மனசில் பூராவாக அந்த விஷயமே வியாபித்துக் கொண்டிருக்கும்.